தயவு. பதிவு நூற்றி நாற்பத்தொன்பது. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகவல் வரிகள் ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்து, ஆயிரத்தி ஐநூற்றி ஆறு. தேற்றிய வேத திருமுடி விளங்கிட ஏற்றிய ஞான இயலொளி விளக்கே. தேற்றிய வேத திருமுடி விளங்கிட ஏற்றிய ஞான இயலொளி விளக்கே. உரைவிளக்கம். வித்தென்னும் சொல்லின் அடியாக பிறந்தது வித்தை வேதம். இதற்கு பொருள் அறிவு என்பதாம். வேதங்கள் யாவும் ஆன்ம ஞானத்தை ஆதாரமாய்க் கொண்டு ஆக்கப்பட்டவையாம். மனோ அறிவுக்கு முடிவிடத்தே விளங்கும் ஆன்மாவில் ஒருமையால் பொருந்தி நின்று கண்டு தெளிந்த விளக்கங்களையே வேதங்களாய் தொகுத்தனர் ஆன்றோர். ஓங்கார பிரணவத்தின் உண்மையை தெரிவிப்பது அகர உகர மகரம் மூன்றும் மூவேதங்கள் தந்தன. மேற்கொண்டு ஓமே நான்காவதாகிய அதர்வண வேதத்தை தந்துள்ளதாம். இந்த ஓங்காரம் கடவுளுக்கு திருவடி. இந்த ஓங்காரம் கடவுளுக்கு திருவடி என்றால் இந்த ஓங்காரத்தின் உட்பொருளான திருவருளே திருமுடியாக கொள்ளப்படுகின்றதாம். வேதம் அறிவு நூலே. தெளிந்த அறிவாலே ஒருவாறு கண்டுகொள்ளப்படுவது ஆன்மாவே. இந்த ஆன்ம ஞானமே கடவுள் திருவடியாக இருக்கின்றது. ஆகையால் ஆன்மாவே கடவுளின் திருவடியாகிய கான்முளை, அதாவது கால் முளை எனப்படுவதாம்.
ஆன்மாவே கடவுளின் திருவடியாகிய கால் முளை காண்முளை எனப்படுவதாம். வேதத்தின் முடிவாகிய வேதாந்தம் இந்த திருவடி நிலையை அடையத்தான் உபதேசித்து உள்ளதாம். அறிவின் முடிவு அதற்கு மேல் செல்லாது. அறிவால் அறிதற்கு அரியது அருள். இதுவே ஓங்காரத்தின் உட்பொருள். இந்த அருளினால் விளங்கி அனுபவப்படுவதுதான் திருமுடி ஆகும். இந்த அருள் விளக்க அனுபவம் வழங்கிடற்கு என்றே ஞானத்தின் இயல் ஒளி கொண்ட அருள் விளக்கு நம் பதியால் ஏற்றி வைக்கப்பட்டுள்ளதாம். இந்த அறிவால் அறிதற்கு அரியது அருள். இதுவே ஓங்காரத்தின் உட்பொருள். இந்த அருளினால் விளங்கி அனுபவப்படுவதுதான் திருமுடி ஆகும். இந்த அருள் விளக்க அனுபவம் வழங்கிடுவதற்கு என்றே ஞானத்தின் இயல் ஒளி கொண்ட அருள் விளக்கு நம் பதியால் நம் உள்ளத்தே ஏற்றி வைக்கப்பட்டுள்ளதாம். இந்த நித்திய விளக்கு இந்த நித்திய விளக்கு ஞான இயல் ஒளி கொண்டதாம். இது சத்சித் மயமானது என்பர். வேதம் ஓதியும் விழைவை விட்டிடார் காண்டற்கரிய பரம்பொருளை அருள் என்னும் இயல் ஞானத்தினாலே காணும்படி இசைத்துள்ளார் நம் இறைவர். அந்த அருளேதான் இயல் ஒளி விளக்காக கூறப்படுவது. வேதாகமத்தின் அடியும் நடுவும் முடியும் மற்றுமே, வேதாகமத்தின் அடியும் நடுவும் முடியும் மற்றுமே, வெட்ட வெளியதாகி விளங்க கண்டேன் முற்றுமே, வெட்ட வெளியதாகி விளங்க கண்டேன் முற்றுமே. நாதாசிரிய நாய்க்கும் கடையன் முற்றும் கண்டதே, நாதாசிரிய நாய்க்கும் கடையன் முற்றும் கண்டதே, நானோ கண்டேன் எந்தாய் கருணை நாட்டம் கண்டதே, நானோ கண்டேன் எந்தாய் கருணை நாட்டம் கண்டதே என்றதால் அந்த வேதாகமங்களின் அடி நடு முடி எல்லாமும் முழுமையாக காண்பதற்கு கடவுள் கருணையான கண் வேண்டும் என்பது குறிப்பு. அடுத்ததாக ஆயிரத்தி ஐநூத்தி ஏழு ஆயிரத்தி ஐநூத்தி எட்டு.
ஆகம முடி மேல் அருள் ஒளி விளங்கிட, ஆகம முடி மேல் அருள் ஒளி விளங்கிட, வேகமதரவே விலங்கொளி விளக்கே, வேகமதரவே விலங்கொளி விளக்கே. அருள் விளக்க உரை. வேத விழுப்பொருளை மேவுதற்கு உரை நூலாக சோபானம், அதாவது படிகள் உடைய நூலாக வெளியிடப்பட்டது ஆகமம். ஆனால் அந்த ஆகமத்தும் அந்த பேரருட்பெரும்பதியின் உண்மை வெளியாகவில்லை. அருளால் அன்றி வெளியாகுமாறு இல்லை. ஆதலின் பிறவிச் சுழலில் வேகம் கொண்டு உழலும் ஆன்மாக்களுக்கு இரவா பேரின்ப வாழ்வு கிடைக்கவில்லை. ஆகையால் அந்த வேகம் கெடுத்து தடுத்தாட்கொள்ளவே அந்த வேகம் கெடுத்து தடுத்தாட்கொள்ளவே நம் பதி அருள் ஒளி விளக்கை அந்த ஆகம முடிமேலே நன்கு ஒளி வீசி விளங்க வைத்துள்ளார். அருள் ஒளி பெறாத அருள் ஒளி பெறாத மருள் மனத்தார்க்கு ஆகமம் எவ்வளவு உதவினாலும் புற வாழ்விலே உழல்வதை விட்டு மேலே செல்ல முடிகின்றது இல்லை. அப்படியே உலகை விட்டு சென்று பதிபதத்தில் ஐக்கியப்பட்டு மறைந்தாலும் வாழ்வு நிலவாது சூன்யமுறத்தான் நேருகின்றதாம். ஆகமத்தின் முடிவு இதுவே. இதற்கு மேல் திருவருளால் தான் அகம் வளர் அருட்ஜோதிமயமாகி இதற்கு மேல் திருவருளால் தான் அகம் வளர் அருட்ஜோதிமயமாகி அனகநிறை இன்ப வாழ்வு பெற முடிகின்றதாம். இந்த அருள் விளக்கு வெளிப்பட்டு பிறவி வேகத்தை தடை செய்து மேல்நிலைக்கே ஏற்றாமல் ஏற்றி வைத்து மேல்நிலைக்கே ஏற்றாமல் ஏற்றி வைத்து விடுகின்றதாம். அந்த மேல்நிலையிலிருந்து வாழ்வோர் எதனாலும் தாக்கப்படாது இறப்பையே நீக்கி இந்த உடலையே சுத்த உடம்பாக ஆக்கி கொண்டு வாழ்வார்கள். இதனால் மேற்கொண்டு பிறப்பு ஏற்படுவதில்லை. பிறப்பு இறப்பின் வேகம் முற்றும் ஒழிக்கப்பட்டதாகும். அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பது, ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து.
ஆரியர் வழுத்திய அருள்நிலை அனாதி காரியம் விளக்குமோர் காரண விளக்கே. ஆரியர் வழுத்திய அருள்நிலை அனாதி காரியம் விளக்குமோர் காரண விளக்கே. உரை விளக்கம். அருள் நிலையே அனுக்கிரகம் என்றும் அது சிருஷ்டி, திதி, சங்காரம், திரோபவம், அனுக்கிரம கிரகமாம் என்னும் வேத வித்துக்களாகிய ஆரியர் வழுத்துவர். வேதம் அறிவு நூலாகவும் உபதேச முறையால் செவி வழி அறிவுறுத்தி ஓதி படித்தலால் எழுதாமறை எனவும் குறிக்கப்படும். வேதம் ஓதலின் வேதியர் என்றும் மறையவர் என்றும், அது ஒளிவிளக்கம் கொண்ட அறிவுடையோர் அது ஒளிவிளக்கம் கொண்ட அறிவுடையோர் என்ற பொருளை தர ஆரியர் என்றும் கூறப்படுகின்றனர். பிற்காலத்தில் பிரம்மத்தை அணவி நிற்போன் பிற்காலத்தில் பிரம்மத்தை அணவி நிற்போன் பிராமணன் என்றும், அந்தமாகிய முடிபொருளை கொண்டுள்ளோன் அந்தமாகிய முடிபொருளை கொண்டுள்ளோன் அந்தணன் என்றும், முப்புரி நூல் அணிதலின் நூலோன் என்றும், ஐ என்னும் கடவுள் நிலை பெற்று விளங்குகின்றவர் என்ற பொருளில் ஐயர் என்றும் சிறந்த பொருள் படவுள்ள கருத்துக்களை உடைய பண்பு மொழிகளை எல்லாம் தமக்கு உரிய அடைமொழிகளாக புனைந்து கொண்டனர் அருளறியாத மருள் நிலை மக்களில் சிலர். ஆரியர் வழுத்திய அருள்நிலை கடவுளர் ஐந்தொழிலே ஆகும். அந்த கடவுள் அனாதியாக உள்ளவர் ஆதலின் அவர் தம் ஐந்தொழிற் செயலும் அனாதியாகவே இருந்து வருகின்றது. மேலும் இந்த அருள்நிலை ஐந்தொழில் இந்த அருள்நிலை ஐந்தொழில் அனாதி காலம் தொட்டு நிகழ்த்தப்பட்டு வருவதால் அனாதி சர்க்காரியம் என்றும் கூறுகின்றனர். ஆனால் காரணமின்றி காரியம் உண்டாகாது அன்றோ? இந்த உலக காரியப்பாடு எதற்கு பண்டே தொட்டு நிகழ்ந்து வருகின்றது? இதன் காரணம் என்ன என்ற வினாக்களுக்கு சரியான விடை தெரியாதிருந்தது. இதுகாரும் ஏதேதோ காரணம், கடவுள் இச்சை, பிரம்ம சங்கற்பம், திருவிளையாடல், லீலை, மாயை என்றெல்லாம் ஒரு சிலர் கருதினார்கள். இயற்கை பகுத்து பகுத்தறிவுடையோரும் பொருள் முதல் பொருள் முதல்வாத அறிவியலாரும் பிரபஞ்ச செயல்பாட்டுக்கு காரணம் ஒன்றும் தேவையில்லை, எல்லாம் இயற்கையின் விளைவே என்று கூறி வந்தனர். காரணமற்றதை காரணம் உள்ளதாக கருதி அதனை அறிய காலமெல்லாம் வீணில் முயன்று வீண் போவது அறியாமையே என்று ஏளனமாக கூறி வந்தனர் இயற்கைவாதிகள் பலர். காரணமற்றதை காரணம் உள்ளதாக கருதி அதனை அறிய காலமெல்லாம் வீணில் முயன்று வீண் போவது அறியாமையே என்று ஏளனமாக கூறி வந்தனர் இயற்கைவாதிகள் பலர். இன்று இன்று நம் அருள் ஒளி விளக்கின் பெருந்துணையால் அருள் ஒளி விளக்கின் பெருந்துணையால் உண்மையெல்லாம் உள்ளபடி அறிகின்றோம். அருள் ஐந்தொழில் அனாதி காலமாக நடைபெற்று வருவதற்கு தக்க காரணம் என்று அறியப்படுகின்றது. அருட்பெரும் பதியின் இந்த அருட்பேருண்மையெல்லாம் வெளிப்படவும் இவ்வுண்மையால் உலகில் அழியா என்ப அருட்பெருவாழ்வு மனிதனில் வெளியாகி மனிதனே அந்த அருட்பதிமதமா மயமாய் விளங்கவும் கூடியவன் ஆகின்றான். இது முக்கியம், மிக முக்கியம். அருட்பெரும்பதியின் இந்த அருட்பேர் உண்மையெல்லாம் வெளிப்படவும் இந்த உண்மையால் உலகில் அழியா இன்ப அருட்பெருவாழ்வு மனிதனில் வெளியாகி மனிதனே அந்த அருட்பதிமதமா மயமாய் விளங்கவும் கூடியவனாகின்றான். ஆகவே இந்த பிரபஞ்ச காரியப்பாடு கடவுள் மய நித்தியானந்த வாழ்வு வெளிப்படும் காரணத்தால் நடத்தப்படுகின்றது. ஆகவே இந்த பிரபஞ்ச காரியப்பாடு கடவுள்மய நித்தியானந்த வாழ்வு வெளிப்படும் காரணத்தால் நடத்தப்படுகின்றது என்ற தெளிவும் அனுபவமும் இந்த அருட்பெருஞ்சோதி நித்திய விளக்கால் விளங்குகின்றதாம். அடுத்ததாக அத்தியாயம் நிறைமதி. நிறைமதி அகவல் வரிகள் ஆயிரத்தி ஐநூற்றி பதினொன்று, ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு. தண்ணிய அமுதே தந்தனதுளத்தே, தண்ணிய அமுதே தந்தனதுளத்தே, புண்ணியம் பளித்த பூரண மதியே. தண்ணிய அமுதே தந்தனதுளத்தே, புண்ணியம் பலித்த பூரண மதியே.
உரை விளக்கம். நமது அருட்பெருஞ்சோதிபதியே இங்கு நிறைமதியாக கண்டுகொள்ளப்படுகின்றது. குளிர்ச்சியும் அமுத சக்தியும் பூரண ஞானமும் நிறை ஒளியும் அருள் ஆற்றலும். குளிர்ச்சியும் அமுத சக்தியும் பூரண ஞானமும் நிறை ஒளியும் அருள் ஆற்றலும் கொண்டு என்றும் நிலவுவது இந்த அருட்ஜோதிமதி. இந்த மதி இப்போது வெளிப்பட்டு அருளக் காரணம் யாது எனில், இதுவரை செய்த செய்து வந்த புண்ணியத்தின் பயனாய் இன்று பலித்துள்ளதாகும். உண்மையில் புண்ணியம் என்பது திருவருளே ஆகும். இத்திருவருள் ஒவ்வொரு ஆன்மாவிலும் வெளிப்பட வேண்டி இத்திருவருள் ஒவ்வொரு ஆன்மாவிலும் வெளிப்பட வேண்டி அறிவனுபவம் ஓங்க பல பிறப்புகளில் நன்மையும் தீமையும் ஏற்பட்டு ஏற்பட்டு நன்மை மேல்மேலும் விளைய தீமை அடுத்தடுத்து ஒழிய முடிவில் அந்த நன்மையே புண்ணிய பேராக வந்து அருள் ஞான நிறைவாக தோற்றி திகழ்கின்றதாம். அகவானிலே அகவானிலே அருள்மதி என்றும் நிறை ஒளியோடு விளங்குகின்றதை அருட்புண்ணியத்தால் கண்டுகொள்ளுகின்றோம் என்று. இது நம்மையும் தன்மயமாக ஆக்கி வாழ்விக்க உள்ளதாம். இந்நித்திய நிறைமதியை உலகர் காணார்கள். புற வான்மதியின் தோற்றத்தையும், அதாவது சந்திரன், புற வான்மதியின் தோற்றத்தையும் விளக்கத்தையும் இயல்பையும் அறிந்தும் கண்டும் நேரில் சென்றும் என்ன நன்மையை பெறுகின்றார்கள் இவர்கள்? அக உண்மையை அறிவதற்கு உதவியாக திருவருளால் புறத்தே ஒவ்வொன்றையும் படைத்துள்ளார் நம் பதி. ஆதலின் புறப்பொருள்களை ஒருவாறு துணை கருவியாக கொண்டு சத்விசாரம் செய்து அருள் ஞானத்தால் அக உண்மையை கண்டடைவதைத்தான் நம் கடமையாகும். ஆதலின் புறப்பொருள்களை ஒருவாறு துணை கருவியாக கொண்டு சத்விசாரம் செய்து அருள் ஞானத்தால் அக உண்மையை கண்டு அடைவதுதான் நம் கடமையாகும். ஆகவே அருள் ஒழுக்கம் பூண்டு ஆகவே அருள் ஒழுக்கம் பூண்டு அகநிலையிலே கடகநடு பூசம் குறிக்கும் நம் அருள் ஒளிமயமாகி பேரின்பம் உருவமாக. அடுத்ததாக அகவல் அடிகள் ஆயிரத்தி ஐநூத்தி பதிமூன்று, ஆயிரத்தி ஐநூத்தி பதினான்கு.
உய்தர அமுதம் உதவி என் உளத்தே செய்தவம் பழித்த திருவளர் மதியே. உய்தர அமுதம் உதவி என் உளத்தே செய்தவம் பழித்த திருவளர் மதியே. உரை விளக்கம். மதி மது, அதாவது திங்கள், சோமம், கல், தேன் என்னும் சத்தொளி கொண்டு விளங்கும் நிலவாகும். சந்திரிகை என்னும் ஒளியுடைய சந்திரனும் ஆம். இந்த வான்மதி ஒளிக்கு இந்த வான்மதி ஒளிக்கு அதாவது சந்திரனுக்கு மது சத்து தன்மையும் ஆற்றலும் அறிவு விளக்கமும் ஓரளவு இருப்பது உண்மையே. நினைப்பு மறப்புள்ள மன அறிவு நினைப்பு மறப்புள்ள மன அறிவு வளர்வதும் தேய்வதுமான கலையுடைய வான்மதிக்கு ஒப்பாகும். இம்மதி ஒளியாலும் ஆற்றலாலும் உலக உயிர்களிலும் பொருள்களிலும் அறிவனுபவமும் சத்துத்தன்மையும் ஏற்படுகின்றனவாம். இந்த புறத்திங்களையும் இதன் தோற்ற ஆற்றல்களையும் விளை பயன்களையும் பெரிதென மதித்து துதித்து கொண்டு மது போதையில் மயங்கி கிடந்துவிடக்கூடாது. இது சுட்ட வந்த அகம்வளர் அருள்மதியை கண்டும் கொண்டும் அருட்பேரின்பம் உற வேண்டுவதே ஆண்டவருடைய அருள் ஆணையாகும். அருட்ஜோதிபதியே நம் அருள் நிறைமதியாக அறியப்படுகின்றது. இதுவே நமக்கு உய்தர அமுதம் அருள்வதாம். இது உளவானில், அதாவது உள்ளம் என்கின்ற வானிலே எப்பொழுதும் நிறை முழுமதியாக ஒளி செய்து கொண்டிருப்பதோடு எது எது எப்போது எப்போது தேவையோ அது அதை அப்போது அப்போது வழங்குவித்து வாழ்விக்கின்றதாகும். இது திருவளர் மதி ஆகும். பலவாகிய பிறவிகளின் ஆகூழால், அதாவது நல்வினை பயனால் இந்த நிறை மதியை நம்முன் இன்று காண்கின்றோம், நம்முள் என்று காண்கின்றோம். ஒவ்வொரு பிறப்பும் அந்த அருள்தான் வழங்கி வாழ்வித்தது. ஒவ்வொரு பிறப்பும் அந்த அருள்தான் வழங்கி வாழ்வித்தது. அந்த வாழ்வே தவமாக விளங்கி அதன் பயனாகி விளைந்துள்ளது இன்றைய அனுபவ நிலை.
வள்ளல் அனுபவம் இதுவாக உள்ளது. இந்த திருவளர் மதியே திருமதியாகவும் அருள் ஒளி திரு ஆகியும் வெளிப்பட்டு கலந்து கொண்டு அருட்பேரின்ப வாழ்வை நல்கியுள்ளதாகும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே இந்த அருள் ஒளி திருவை இவருக்கு இரண்டரை கடிகையில் மனம் புரிவித்துள்ளார். இதனை விளக்க அகச்சான்றான அருட்பாவை ஊன்றி ஆய்ந்தால் உண்மையெல்லாம் விளங்கும். அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி ஐநூத்தி பதினைந்து ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு. பதியெல்லாம் தழைக்க பதம் பெரும் அமுத நிதியெல்லாம் அளித்த நிறை திருமதியே. பதியெல்லாம் தழைக்க பதம் பெரும் அமுத நிதியெல்லாம் அளித்த நிறை திருமதியே. அருள் விளக்கவுரை. பதி என்பது இடத்தையும் தலைவனையும் குறிக்கும். உலகுயிர்களையும் அண்ட பிண்டங்களையும் பொதுவாக சுட்டுகின்றதாகவும் கொள்ளப்படும். சிறப்பாக நம்மில் கடவுள் உண்மை விளைவு கொண்டு உண்மை விளைவு கொண்டு வெளிப்படுவதை இங்கு குறித்துள்ளார் நம் வள்ளல் பெருமான். ஆர் கடவுள்தானே கடவுள்தானே நமது உள்ளத்திலே நிறை திருமதியாக தோன்றி விளங்கி அருள் அமுத சக்தியால் அழியா வரமும் அருள் நிதியால் அருட்பெரும் செல்வத்தால் அருளின்ப வளவாழ்வும் வழங்கியுள்ளதாம். நம் தலை நடு வளர் ஒளியே நம் தலை நடு வளர் ஒளியே நிறைமதியாக உள்ளதாம். பக்குவத்தால் பதியின் திருவடியாக திகழ்கின்றதை இன்று நாம் பெற்றுள்ள பரிபாகமாகிய பதத்தால் காண்கின்றோம். பகர வடிவ பீடம் பரம்பொருளின் திகழும் இடம் பக்குவமுற்ற போது பதம் ஆக விளங்குகின்றதாம். பகரம் இடத்தையும் தகரம் கடவுள் வடிவத்தையும் மகரம் இயல்பையும் குறிப்பதாக அறிந்து அடைதலே பதம் பெறுதலாகும். அந்த பதமே பதியாக என்றும் அந்த ஆன்மாவில் பதிந்திருந்து கொண்டு யாவையும் அருள்கின்றதாம். நம் பதி நம்மை தம்மோடு ஏற்று அவரது அருட்பெரும் செயலெல்லாம் நம் செயல் என்னும்படி புரிந்து கொண்டிருப்பதை அனுபவத்தால் ஏற்கின்றவர்களாய் உள்ளோம். அருட்பெரும் ஜோதிபதியே அருட்பிரகாசருக்கு நிறை திருமதியை உள்ளத்தே கண்டடையச் செய்து சகல செல்வமும் வழங்கி உலகமெல்லாம் அருள் ஒளி பெற்று தழைத்து ஓங்கும்படி அருள் பாலித்துள்ளதாம். ஆகையால் இவரும் அருள் ஆணைப்படி உயிர் உயிர்குலம் உயிர் உலகுயிர்கள் எல்லாம் முக்கியமாக மக்கள் சமுதாயம் முழுவதும் பரிபக்குவமடைந்து பதம் பெறும்படி உதவி கொண்டிருக்கின்றார். இவர் வழிப்படி உலகம் திருந்தி இவர் வழிப்படி உலகம் திருந்தி அருள் நெறியில் பழகி யாவரும் ஒத்து வாழ அருள் செய்வதாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.